நம் கழகத் தலைவர் நம் ஆரோக்கியத்துக்காக பல சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். ஒரு குழந்தைக்கு தேவை உணவு மட்டும் இல்லைங்க, ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவு. குழந்தைங்க நல்லா சாப்பிட்டாதான் படிக்க முடியும், நல்லா படிச்சாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். குழந்தைங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆரோக்கியம் முக்கியம். கழக தலைவரோட காலை உணவு திட்டம் ஒரு அற்புதமான திட்டம். மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் 48, இதெல்லாமே அற்புதமான திட்டங்கள். மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத் துறையை விளையாட்டாக நினைக்காமல் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததற்கு அவருக்கு ஒரு பெரிய சல்யூட். ஏன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு உடற்பயிற்சியும் விளையாட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
உச்சி முகர்ந்து இந்த ஒரு காரணத்திற்காகவே நாங்கள் வாழ்நாள் முழுவதும் கொண்டாடுவோம். புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்று சொன்ன முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருக்கு பிறந்த நாள் நிகழ்ச்சி. 2026 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, தமிழ்நாட்டினுடைய முதல்வராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருப்பார் அப்படின்னு எந்த தைரியத்துல சொல்றோம்னா, தமிழ்நாடு அரசு இந்த 4 ஆண்டு காலத்தில் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தை பட்டியலிட்டு சாமானிய மக்கள் சொல்ல முடியும். தமிழ்நாட்டு மக்களின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில். அந்த வகையில் அருமை தோழர்களே, இந்த முதல்வருடைய கரத்தை ஏன் இறுக பற்றிக் கொள்கிறோம் என்று சொன்னால், சனாதனமும் பாசிசமும் காவி அரசியலும் கலவர அரசியலும் சிறுபான்மையினர் மக்களுக்கு எதிரான அரசியலும் ஜாதிய மதவாத போக்குகளை அதிகமாக பரப்பிவிட்டு தமிழ்நாட்டு இளைஞர்கள் மாணவர்களுடைய கல்வி கனவை, வேலை வாய்ப்பை, சுயமரியாதையை, பகுத்தறிவை சீண்டி விடலாம், இல்லாமல் ஆக்கிவிடலாம் என்று நினைக்கின்ற போது என் பதவி பறிபோனாலும் பரவாயில்லை, இது எதையும் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்ன முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பிலும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
சுற்றுச்சூழலுக்கு முக்கியத்துவம் தர அரசியலமைப்பு திமுகவை தவிர்த்து வேற கட்சி இருக்க முடியாது. 2017 ஜூலை 1ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இதே இடத்துல மேடை போட்டு பசுமை சைதைன்னு ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. சைதாப்பேட்டையில யாருக்கெல்லாம் பிறந்த நாள் வருதோ அவங்க பேர்ல மரம் நடுற அந்த திட்டம். அதுவும் குறிப்பா நாட்டு மரங்கள், இங்க வளர்ந்து நிற்கிற எல்லா மரமும் அப்போ வச்ச மரங்கள் தான் இப்போ வச்சு நிற்கிறோம். புங்க மரம், பூவரச மரம், அத்தி மரம், நாவல் மரம்னு நாட்டு மரங்களாவே 1,30,000 மரங்களை நட்டிருக்கோம். யாராவது சைதாப்பேட்டைக்கு மேல இருந்து பிளை பண்ணி சைதாப்பேட்டையை பார்த்தாங்கன்னா தெரியும், ஒரு வனத்துக்குள்ள தொகுதிங்கிற மாதிரி சைதாப்பேட்டை இன்னைக்கும் இருக்கு. ஆக சைதாப்பேட்டையில இந்த மரங்கள் அடர்த்தியா வளர்ந்து நிற்கிற காரணத்தால மழை அளவும் நமக்கு கூடி இருக்கு. அது ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். இதே சைதாப்பேட்டையில நம்ம நிலத்தடி நீர் குறைஞ்சு போச்சுன்னு சொல்லி நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தவங்கள நம்ம விவி கோயில் தெருல மாரி ஹோட்டல் பக்கத்துல வந்து ரெயின் ஹார்வெஸ்டுக்காக ஒரு திட்டத்தை தொடங்கணும். தொடங்கினது மட்டும் இல்ல, அன்னைக்கு வந்து ஒரு 140 இடத்துல நம்ம தொகுதி முழுக்க நாமளே ஒரு பெரிய பெரிய பள்ளங்களை ஏற்படுத்தி மழைநீர் சேகரிப்பு மையங்களை முதல்ல கட்சியின் சார்பில் ஏற்பாடு பண்ணோம். அரசாங்க சார்பில் பண்றது வேற, கட்சியின் சார்பில் பண்ணோம். அது மட்டும் இல்ல, இந்த குளங்கள் தூர்வார திட்டத்தையும் சைதாப்பேட்டையில தான் தொடங்கணும்.
இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி, திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி. இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி.